என்ன கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆகி போச்சு, இன்னமும் மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை வரலன்னு எப்படி? இது எப்படி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது? வரா வரா, என்னன்னு கேட்போம் இன்னைக்கு ரெண்டில் ஒன்று பார்த்து. ஏ மங்கம்மா.
சொல்லு அங்கம்மா.
என்னடி தீபாவளி அதுவும் ஸ்வீட் பாக்ஸை தூக்கி வச்சுட்டு போவாங்க, நீ என்ன மூஞ்ச தூக்கி வச்சுட்டு போயிட்டு இருக்கா?
நீ என்னத்த சொல்ல?
என்னடி ஆச்சு?
தங்க வீட்டுக்கு ஒருத்தி வந்திருக்காளே.
யாரு?
மாவுல ஆரம்பிக்குமே.
மாவுல ஆரம்பிக்கும்னா மாமாவா?
இல்லக்கா.
ஆ, யாரு அது? என்னடி மருமகளா?
அவதாங்க.
என்ன பண்ணா அப்படியே?
சுடுதண்ணி வைக்க சொன்னாங்க.
ஆ.
உனக்கு என்ன கேடு, ஏஞ்சி போய் வச்சுக்க மாட்டியா அப்படின்னு சுடுதண்ணி காலில் ஊத்துற மாதிரி சொல்றாக்கா.
அடி சண்டாளி, உன் பையன் எதுவும் கேட்கலையா? அவன் முரளி எதுவும் கேட்கலையா?
அவ எது சொன்னாலும் அவன் பின்னாடியே தலையாட்டிக்கிட்டே சுத்துறான்.
ஆ.
கேட்கவே மாட்டேங்கிறான். மைய வச்சு மயக்கி புட்டான்னு நினைக்கிறேன். ஊர்ல எல்லாத்துக்கும் மருமக எப்படி வந்திருக்கா, எனக்கு எப்படி வந்திருக்கா பாருக்கா. ஐயோ ஐயோ.
அப்படியே குத்தன்னா வச்சுக்க, இந்த வீதியில கத்து கொடுக்குறியா நீ மருமவளா மாமியாரை போட்டு அடிக்கிறதுக்கு? அப்புறம் வந்த புதுசுல என் மருமவளும் இப்படித்தான் இருந்தா, ஒரு ஆட்டம் ஆட்டிக்கிட்டு இருந்தா. அவளை கொடுத்தேன் ரெண்டு குத்து. என் மருமவ இப்ப எல்லாத்தையும் என் காலடி கொண்டு வந்து வைப்பா. வாடினா வருவா, போடினா போவா. என் கைப்பிடியில இருக்கா. நீ லூசு விடாத, லூசு விட்டா நம்மள லூசு ஆக்கிருவாளுங்க. சொன்னது புரியுதா?
புரியுதுக்கா.
அப்புறம் என்ன?
இந்த வரங்கா.
ஓடி.
ஏய், சொன்னது கேட்க மாட்டேங்குது. ஏன்டி இப்படி பண்ற? ஏன்டி, உனக்கு நான் எப்படி குறை வச்சேன்? ஏன்டி,
ஆடி போடி, விடாத போடி போடி. ரெண்டுல ஒண்ணு பாரு. அந்த கருங்கல் ஏறி.
இல்லடி.
ஏய், அந்த கட்டை ஏறி, கட்டை ஏறி. ஆ, அது எடு. அப்பாடா, இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. இன்னைக்கு தாண்டி உண்மையான தீபாவளி. தீபாவளி வாழ்த்துக்கள்.